என்னது, குயின் எலிசபெத்துக்கு டெலிவரி பார்க்கும்போது கஷ்டமாகி அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் லண்டன் டாக்டர்ஸ் நம்ம தமிழ்நாடு டாக்டருக்கு ஃபோன் பண்ணாங்களா? ஆமாங்க, அவரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன். ஆற்காடு lakshmanaswami mudaliar குப்புசாமி முதலியாருக்கும் சித்தம்மா அப்படின்றவங்களுக்கு மகனாக பிறக்கிறாங்க. ட்வின்ஸ், இரட்டையர்கள். ஆற்காடு lakshmanaswami mudaliar அவரை பற்றி நம்ம பேசுகிறோம். அவர் தம்பியாகும். இவர் கண்ணனாக ஆற்காடு ramasamy mudaliar அவர்கள் பிறக்கிறாங்க. 1939ல குவீன் எலிசபெத்துக்கு லண்டன்ல பிரசவ வலி வரும்போது அங்கே லண்டன்ல இருந்த டாக்டர்ஸ் எல்லாருமே அவங்களுக்கு பிரசவம் நார்மல் டெலிவரி பண்ண ட்ரை பண்றாங்க, முடியல. டாக்டர் lakshmanaswami mudaliar கிட்ட ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கேட்குறாங்க. டாக்டர் சார், இந்த மாதிரி லேபர் ரொம்ப டிஃபிகல்ட் லேபரா இருக்கு, இந்த மாதிரி அவங்களுக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, இது என்ன பண்ணலாம்னு சொல்லும்போது இவர் இங்கிருந்து தொலைபேசி மூலியமாக ஒரு சில ஆலோசனைகள் லண்டன் டாக்டர்களுக்கு கொடுத்து அதன் பிறகு இந்த நார்மல் டெலிவரியானது எந்த சிக்கல் பிரச்சனை இல்லாமல் அம்மாவும் அந்த குழந்தையும் நல்ல ஆரோக்கியத்தோட பிறந்ததாக சொல்லுவார்கள். அப்பேற்பட்ட ஒரு கைராசியான ஒரு நாலேஜபிள் டாக்டர் தான் டாக்டர் lakshmanaswami mudaliar அவர்கள்.